தமிழ் திரை உலகில் மட்டும் இல்ல, மொத்த இந்திய திரை உலகத்திலையும் சிறந்த படைப்புகளை 50 ஆண்டுகளுக்கும் மேல கொடுத்துட்டு இருக்கவர் தான் உலக நாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள்.
விழித்திருந்தோமே விண்வெளி நாயகா, விடியல் வீரா.
அவரு ஒரு சகோதரத்துவத்தோட பேசின ஒரு வார்த்தை, அவருடைய படத்தை தக்லைஃப் படத்தை வெளியிட முடியாம ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படிங்கிறதுல மிகவும் மன வருத்தத்துடன் பதியப்பட்ட பதிவு தான் இது. 50,000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தோன்றிய தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா அதை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நம்மளோட இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தோட இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடியவங்க அதை வந்து மறுக்கிறாங்க அப்படிங்கிறதுல இது மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. இத மிகவும் இந்திய மக்களால் மதிக்கப்படக்கூடிய ஒரு மனிதரை ரொம்பவும் சர்வசாதாரணமாக மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்று உண்மையிலேயே தெரியவில்லை. காரணம், தொன்மையான மொழி தமிழ் அப்படின்றத அரசியல் தலைவர்கள், உலக தலைவர்கள் எல்லாருமே சொல்றாங்க. சோ அதுல இருந்து தழுவி வந்ததுதான் அப்படின்னு ஒரு சகோதரத்துவத்துல தான் சொல்றாரு. இதை வந்து ஒரு ஒரு ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு அரசியல் மேடையிலேயோ ஒரு விவாத நிகழ்ச்சியிலேயோ அந்த மாதிரி நம்ம சொல்லல. ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச், அதுல ஒரு ப்ரொமோஷன்ல, அதுவும் அந்த மண்ணினுடைய மைந்தருக்கு முன்னாடியே நட்பு பாராட்டி நாம் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னதை மிகப்பெரிய ஒரு குற்றமா எடுத்து அதை வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்றது அப்படின்றது வந்து தமிழனாகிய இந்தியனாகிய நம்மளால அதை ஏத்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ரசிகனா ஒரு எல்லா வகையிலையும் அவர் வந்து நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறாரு, நன்மை செஞ்சிருக்கிறாரு, சமத்துவத்தை பேசியிருக்கிறாரு. அவருடைய சமூகத்தை விட்டு கூட எவ்வளவோ விஷயங்களை வந்து பொது வெளியில சமத்துவமா பேசியிருக்கிறாரு. அந்த வகையில நம்ம வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அவரை கனப்படுத்த வேண்டுமே தவிர அவரை வந்து மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்லாம் சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. இப்ப நீதி அரசர்கள் வந்து இதை சொல்றதுல என்ன தவறு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறதா பல நியூஸ் சேனல்ல நம்ம பாக்குறோம். நீதி அரசர்களை ரொம்பவும் மதிக்கத்தக்க நீதி அரசர்கள் நம்ம இந்திய நாட்டுல இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப கைண்டா ரிக்வஸ்ட் பண்றது ஒண்ணுதான். ஸோ இந்த அளவுக்கு மேன்மை பொருந்திய ஒரு மனிதனை, ஒரு சமத்துவமான ஒரு மனிதனை பொது வெளியில் அந்த மாதிரி மன்னிப்பு கேள் என்று சொல்வது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு 15 கோடி தமிழர்களுடைய ஒரு குமுறலா இருக்கு அப்படின்றத இதுல நம்ம வந்து பதிவு செஞ்சே ஆகணும். அதற்கு மதிப்பிற்குரிய மிகவும் போற்றுதலுக்குரிய நீதி அரசர்கள் சரியான முடிவுகளை சொல்லி இரு தரப்புலையும் இவர்கள் ஐயா அவர்கள் வந்து நாங்க பெருசு அவங்க குறைச்சு அப்படிலாம் எங்கேயுமே சொல்லல. சகோதரத்துவத்துல வரலாற்று ரீதியா தான் ஐயா சொல்றாங்க. வரலாற்று ரீதியா என்ன சொல்றாங்க, உலக மக்கள் ஃபுல்லாவும் அதை ஆராய்ச்சி செஞ்சு, நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு, மொழிகளை ஆராய்ச்சி செஞ்சு, மிகவும் தொன்மையான மொழி தமிழ், அதிலிருந்து பிரிந்தது மலையாளம் சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் பல மொழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கையில சரி ஓகே, அது வந்து அவர் வந்து ஒரு விவாத மேடையிலேயோ அல்லது அரசியல் இதுலயோ சொல்லல. ஸோ அதை நம்ம வந்து ஒரு சரியான 10 கோடி தமிழர்களுக்கும் மதிப்பு கொடுத்து 15 கோடி, முதல்ல 10 கோடி 10 கோடி சொல்லியிருந்தாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய தமிழர்களை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 15-20 கோடிக்கு மேல வருது. அவருடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து அவருக்கு முன்னோடியா 20 கோடி மக்களுக்கு முன்னோடியாக நிற்கக்கூடிய ஐயா கமலஹாசன் அவர்களை எந்த விதத்திலும் குறைவுபடுத்தி விடாமல் இந்த நீதி அரசர்கள் நடத்த வேண்டும் என்று தாழ்மையோட வேண்டிக்கிட்டு இந்த பதிவை கனத்த இதயத்தோட நிறைவு பண்றேன். நன்றி.